என்ன செல்லம்?
இந்த வாரம் கடை இல்லை, அடுத்த வாரம் வரீங்களா அப்படின்னு பல்ப் வாங்கின கையோட நாங்க கிளம்பி போன இடம் தான் வண்ணாரப்பேட்டை. Vannarapettai-la இருக்கக்கூடிய இந்த Sukku Coffee கடை வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். எனக்கும் இந்த கடைக்குமே நிறைய மெமரிஸ் இருக்கு. அது ஒரு வருஷம் இல்ல, 2 வருஷம் இல்ல, நீங்களே போக போக தெரிஞ்சுப்பீங்க. எப்பவும் போல நான் இங்க போன உடனே ஆர்டர் பண்ணது சுக்கு காப்பியும் அந்த இனிப்பு பணியாரம் தான். அதை தாண்டி இவங்க கிட்ட ஜாம் பன் இருக்கு, பிஸ்கெட்ஸ் இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வச்சிருக்காங்க. பட் நான் ரெகுலரா சாப்பிடுறது இந்த 2 ஐட்டம் தான். இந்த கடைக்குள்ள அண்டா அண்டாவா கொதிக்கிற பாலை வச்சு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு கஸ்டமர் இந்த கடைக்கு வருவாங்க அப்படின்றது. நம்ம சுக்கு காப்பின்னு ஆர்டர் கொடுத்த உடனே அந்த ஐயா சுக்கு தண்ணியையும் பாலையும் ஒன்னா மிக்ஸ் பண்ணி 2 ஆத்து ஆத்திட்டு கடைசியா மலாய் எடுத்து அப்படியே மேல தட்டி கொடுப்பாரு. அதை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு ஏற்கனவே சாப்பிட்டவங்க கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மெமரிஸ் தான் வரும்.
அடுத்தப்ப இன்னும் அதே பெரியவர் தான் இருக்காரு.
அதே பெரியவர் தான் இருக்காரு. வயசு எவ்வளோ வயசாகுது தெரியுமா? நான் இங்கே வந்து 20 வருஷத்துக்கு மேலே ஆகுது இந்த டீ கடைக்கு வந்து. ஆமாங்க, 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த அதே சுறுசுறுப்போட இன்னைக்கும் அவர் வேலை செய்யறதை பார்க்கும்போது உழைக்க கஷ்டமா இருக்குன்னு யோசிக்கிற ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் இவர் ஒரு ஊக்கம் தர மருந்தா இருக்காரு. அவரை போலவே இந்த சுக்கு காப்பியும் உடம்புக்கு ஒரு நல்ல மருந்தா இருக்கும். அதை நானும் என் குடும்பமும் ஒன்னா சேர்ந்து குடிச்சிட்டு இன்னைக்கு ஒரு நல்ல மெமரிஸோட கிளம்பிட்டோம். இதே போல உங்களுக்கும் ஒரு நல்ல மெமரிஸ் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்.